2025 வரப்போகுது. இந்த 2025ல் நாம் எப்படி பணத்தை சேவ் பண்ணி நாமளும் சந்தோஷமாக வாழ்கிறதுங்கிறதான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Welcome to my channel. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இது வரைக்கும் பணமே சேமித்ததில்லை, நிறைய வருமானம் வருது, அவ இஷ்டத்துக்கு செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பிளான் பண்ணாததுனால உள்ளது தான். எதையுமே பிளான் பண்ணி பண்ணும்போது நம்மளும் சேவ் பண்ண முடியும். நிறைய பேர் சேமிக்க தெரியாது, எப்படி சேமிக்கன்னு தெரியலை அப்படின்னு கூட இப்போவும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காகவும் சேமிச்சிட்டு இருக்கவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. ஏற்கனவே சேவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட சரி சரி இப்படி சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணி நம்ம சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தால் வருமானம் தான் சொல்லணும். இன்கம் எவ்வளோ வருது, நமக்கு மாதம் ஆனால் எவ்வளவு இன்கம் வரும் அப்படிங்கிறதுல நம்ம கரெக்டாக இருக்கணும். இன்கம் இல்லாமல் நம்ம சேவ் பண்ண முடியாது, ஒரு பிளான் இருக்கணும். நம்ம நினைக்கிறத விட கூடுதலாக வருமானம் வர்றங்கிறது வேறு. ஆனால் மினிமம் மேக்ஸிமம் இல்லாட்டியும் ஒரு அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ வருமானம் நமக்கு வரும் அப்படி சொல்லி தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம பிளான் பண்ண முடியும். ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் அந்த வருமானம் வந்து வித்தியாசப்படும். சிலவங்க ஒருத்தங்களை மட்டுமே தான் வருமானம் வரும். சிலவங்களுக்கு வந்து வீட்டு வாடகை கொடுத்துருப்பாங்க, சொத்துல இருந்தும் வரும் வருமானம், இந்த நெல் தேங்காய் அந்த மாதிரி வரும். சில ஒருத்தா ரெண்டு பேர் அப்படி வருமானம் வரும். நம்மளோட வருமானம் எப்படி அப்படிங்கிறது நீங்கள் கரெக்டாக இருக்கணும். அப்படின்னா மட்டும் தான் சேவ் பண்ண முடியும். ரெண்டாவது சேவிங்க்கு வந்துடலாம். நிறைய பேர்கிட்ட இருக்க பிரச்சனை இப்படி தான், சேவிங்கே பண்ண மாட்டோம் அப்படி தான் சொல்கிறாங்க. சேவிங் வந்து லைஃபுக்கு ரொம்ப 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 முக்கியம். அது வந்து கோல்டாக இருக்கலாம், அல்லது வந்து நம்ம அமௌண்ட் சேவ் பண்ணலாம். கோல்டு வந்து நம்ம காயினாக கூட எடுத்து வச்சுக்கலாம், இல்லாட்டி வந்து ஜுவல்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஜுவல்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டி காயினாக எடுத்துக்கலாம். அப்புறம் இல்லாட்டி வந்து அமௌண்ட்டாக சேவ் பண்ணணும். அமௌண்ட்டாக சேவ் பண்ணுறது கூட ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு சேவ் பண்ணுறது நம்மளோட எமர்ஜென்சிக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அமௌண்ட்டாக சேவ் பண்ணுறதுக்கு வந்து ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த ஊருக்குள்ளே சீட்டு மாதிரிலாம் வச்சுருப்பாங்க, அவங்கள்ட்ட பண்ணலாம். அது வந்து நம்பிக்கையானவங்களாக இருக்கணும், அவங்கள்ட்ட பண்ணலாம். போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணலாம். மகளிர் சுய உதவிக்குழுன்னு இருக்குல்ல, அதில் கூட பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி பண்ணலாம், பேங்க்கில் ஆர்டி பண்ணலாம். போஸ்ட் ஆஃபீஸில் 1 இயர் பிளான் இருக்கான்னு தெரில, 5 இயர் பிளான் தான் இருக்குது. பேங்க்கில் 1 இயர் பிளான் இருக்குது, அது மாதிரி பண்ணிக்கலாம். இப்படி நிறையவே வழிகள் இருக்குது நம்ம சேவ் பண்ணுறதுக்கு. நம்ம அமௌண்ட்டாக சேவ் பண்ணும்போது இது நமக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு எமர்ஜென்சிக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக சேவ் பண்ணுங்கள். அடுத்து வந்து கடன் அடைக்கிறது. நிறைய பேருக்கு கடன் இருக்கும். அது வந்து அதுவுமே ஒரு பிளானாக நம்ம இந்த வருஷத்தில் எடுத்துக்கணும். கடன் அடைக்கிறங்கிறது அது ஒரு சேவிங் தான். நம்ம அந்த சேவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி தான் கடன் அடைக்க முடியும். கடனை அடைக்கிறது கண்டிப்பாக ஒரு சேவிங் தான். அதே மாதிரி நம்ம பண்ணிக்கணும். அடுத்து வந்து கோல் செட் பண்ணிக்கணும். இந்த வருஷத்தில் 2025 வருதுன்னா நம்ம இது மாதிரி நம்ம கோல் செட் பண்ணிக்கணும். இந்த வருஷம் 2026 வரதுக்குள்ளே நம்ம இவ்வளவும் பண்ணணும் அப்படிங்கிறதுல நம்ம கரெக்டாக இருக்கணும். சின்ன சின்னதாக பண்ணிக்கலாம். வீடு வாங்கலாம், இல்லை இடம் வாங்கலாம், சின்னதாக ஒரு பிளாட் வாங்கலாம். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக ஐடியா வச்சு பிளான் பண்ணி கோல் செட் பண்ணி அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம், எப்படி நம்ம இதை வந்து 2026க்குள்ளே நம்ம வந்து அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லதை பிளான் பண்ணி பண்ணணும். நிறைய பேர் வந்து படிப்புக்காகவும் செலவு பண்ணுவாங்க, அதுவும் ஒரு சேவிங்கில் தான் வரும். இனி வந்து அமௌண்ட்டாக சேவ் பண்ணுறது வந்து சின்ன பிள்ளைங்க நம்ம வீட்டில் இருக்கும்போது இந்த அமௌண்ட் சேவிங்கிறது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது வந்து ஆர்டி அது மாதிரி இல்லை, வீட்டிலேயே சேவ் பண்ணுறது. நான் எப்போவுமே இப்படி தான். எனக்கு நான் செலவுக்குன்னு வீட்டு செலவுக்குன்னு வைக்கிறதுல ஒரு முக்கால் அமௌண்ட்டு தனியாக வச்சுட்டு ஒரு கால் அமௌண்ட்டு தனியாக எடுத்து வச்சுருவேன். அதை தொடவே மாட்டேன். இதுக்குள்ளேயே நான் வந்து செலவு பண்ணுற மாதிரி பார்ப்பேன். அந்த அமௌண்ட் வந்து தனியாகவே இருக்கும். இதே இது சின்ன குழந்தைங்க நம்ம இருக்காங்க, நமக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி வராமல் போகாதுல்ல, அப்போ நம்ம பக்கத்து வீட்டுக்கு ஓடுற மாதிரி, போஸ்ட் ஆஃபீஸுக்கு ஓடுற மாதிரி, பேங்க்கில் போய் எடுக்கிற மாதிரி, அது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வீட்லேயே அமௌண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அமௌண்ட்டு சேவ் பண்ணுறது நமக்குமே ஒரு எமர்ஜென்சினா சரி, நமக்கு செலவுக்கு பத்தலைன்னா ரொம்ப முடியாத கட்டத்துக்கு மட்டும் அதை எடுத்து செலவு பண்ணிக்கிறது. இது வந்து நம்ம அடுத்த வீட்டுக்கு ஓடுறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கலாம். அடுத்து வந்து கோல்டும் அதுவும் மாதிரி தான். சின்ன பிள்ளைங்க பெண் குழந்தைங்கள் இருக்காங்கன்னா கோல்டு வந்து சேவிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். பசங்க தான் இருக்கிறாங்க அப்படிங்கன்னா அது ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுக்க தேவையில்லை. பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வந்து கோல்டு சேவிங் பண்ணி தான் ஆகணும். கடன் அடைக்கிறதுக்கும் கடன் வந்து நமக்கு நிறைய வழியில் இருக்குது. நிறைய பேர் வந்து வண்டி வாங்கணும் அல்லது வந்து கார் வாங்கணும் அப்படிலாம் ஆசைப்படுவாங்க. ஆசைப்பட்டோன்னா நடந்துராது. அதுக்கு வந்து அந்த ஆசையை நம்ம நிறைவு பண்ணுறதுக்கு எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அது மாதிரி உள்ள அது கார் வாங்கி வண்டி வாங்கி அந்த கடனை தீர்க்கிறதும் ஒரு சேவிங்ஸில் தான் வரும். அது மாதிரி பிளான் பண்ணலாம். உண்டியல் சேவிங் பண்ணலாம், அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த ஹேபிட்டை நம்ம உருவாக்கணும். அதே மாதிரி படிப்புக்காக செலவு பண்ணது அதுவும் ஒரு சேவிங்ஸில் தான் வரும். சில பேருக்கு ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது. ஸ்கூல் ஃபீஸ் வந்து சில ஸ்கூலில் வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை, சில ஸ்கூலில் 6 மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா மந்த்லி, ரொம்ப சின்ன ஸ்கூல்லலாம் மந்த்லி கூட கேட்குறாங்க. இதுக்கும் கூட நம்ம மாதம் மாதம் சேவ் பண்ணி தான் ஆகணும். 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலேஜ் ஃபீஸெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு 1 இயர் பிளான் தான். அது வந்து நம்ம இந்த பேங்க்கில் ஆர்டியில் போட்டு வச்சாலே போதும், மாதம் மாதம் இவ்வளோன்னு. இது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம் சிக்கனமாக இருக்கிறதுங்க. ரொம்ப நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் எப்போவுமே அப்படி தான், ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கிட்டோன்னா ஒன்றுமே முடியாது. எல்லாத்த விட முக்கியமாக தன்னம்பிக்கை. நான் இதை தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும். நமக்கு தன்னம்பிக்கை இருந்தால் எதுலேயுமே ஜெயிக்கலாம். நம்ம இந்த சேவிங் விஷயத்துலேயும் அப்படி தான் தன்னம்பிக்கையை கடைப்பிடிச்சி நம்மளால் முடியும், இவ்வளோ ரூபாய்க்குள்ளே நம்மளால் செலவு பண்ண முடியும், நம்மளால் சேவ் பண்ண முடியும், கடன் அடைக்க முடியும், நம்மளாலும் காரு வாங்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட 2000.